நீங்கள் பேருந்தை தள்ளுவது போன்று கனவில் தோன்றினால் நீங்கள் செய்யும் தொழிலில் சிறு முதலீடை மட்டும் கடின உழைப்பினால் பெற முடியும். கனவு என்பது சாதாரண பிரம்மை என்று எண்ணிவிடாதீர்கள். நாம் செய்யும் அவசர புத்தியினாலும் ஆசையினாலும் நாம் சேர்த்து வைத்த பொருளும் நம் முன்னோர்கள் சேர்த்து வைத்த பொருளும் நஷ்டத்தை அடைந்து வாழ்க்கையே தலைகீழாக மாறி ஊர் விட்டு ஊர் சென்ற பல நபர்களை நான் பார்த்துள்ளேன். விவசாயம் செய்பவருக்கு இதுபோன்று கனவில் தோன்றினால் சற்று கால தாமதம் செய்து பயிரிட வேண்டும். உங்கள் அன்றாட உறக்கத்தின் போது ஏற்படும் கனவுகளின் பலனை அறிந்து கொள்ள லைக் அண்டு சப்ஸ்கிரைப்.